அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்ல வந்து நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, எலாஸ்டிக் பெட்ஷீட் எப்போ வருது, அப்படி நிறைய புது டிசைன்லாம் எப்போ வருது கேட்டீங்க. நான் கூட பார்க்காத டிசைன்லாம் இப்போ வந்திருக்கு, நிறையா வந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு டிசைனில் புதுசு புதுசாக வந்திருக்கு. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். இந்த டிசைன் வந்திருக்கு. ஷார்ட்ஸில் வந்து இப்படி தான் காட்ட முடியும். பெரிய வீடியோவில் பிரித்து பிரித்து காட்டுறேன், அதில் பார்த்துக்குங்க. இன்ஷால்லா ஒன்று ஒன்றா காட்டுறோம் பாருங்க. புது புது டிசைனாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு டிசைன் வந்திருக்கு பாருங்க. ஃபோட்டோ என்னாலும் கேளுங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன். மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். எலாஸ்டிக் பெட்ஷீட்டுன்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுவேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இல்லை ஃபோட்டோ வந்து மார்க் பண்ண தெரியாதுன்னா நீங்கள் வந்து இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நிறையா கலர்ஸ் இருக்குது, சூப்பர் சூப்பராக இருக்குது. டிசைன்லாம் ஃபோட்டோலாம் அனுப்புகிறேன். எத்தனை ஃபோட்டோ எத்தனை பெட்ஷீட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அது அதாவது எப்படின்னா நிறைய ஆஃபர் போடுவோம், அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வரக்கூடியது நோன்பு, அதனால் நிறைய ஆஃபர்ஸ்லாம் போடுவோம். இந்த பெட்ஷீட் வந்து வெறும் ஐநூறுரூபா தான், ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். இப்போ வந்து ஷிப்பிங் கிடையாது, ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணி தரேன். அதாவது டிசம்பர் ஒன்று வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி தான். அதுக்குள்ளே நீங்கள் எத்தனை ஆர்டர் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க இன்ஷால்லா. ஐநூறுரூபா ஃப்ரீ டெலிவரி தான். ஜன இதாவது டிசம்பர் ஒன்று வரைக்கும். நிறைய டிசைன் வந்திருக்கு. அது பெரிய வீடியோவில் வந்து தலானி வரைய பிரித்து காட்டுறேன். ஏன்னா இதை ஃபுல் ஏதாவது இது வந்து பிரிக்க முடியாது. இந்த பெட்ஷீட்டை வந்து பிரித்தோம்னா அந்த மடிப்பே கலைஞ்சு போயிடும். ஒன்று வேணா இன்ஷால்லா பிரித்து காட்டுறேன் பெரிய வீடியோவில். சூப்பர் சூப்பராக வந்திருக்கு, நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. தொடர்ந்து வீடியோ பாருங்க. பராக் பூனம் போட்டிருக்கோம், அதெல்லாம் பார்க்கலாம். எலாஸ்டிக் பெட்ஷீட் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். பெரிய வீடியோ பாருங்கள், அதில் தான் எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருப்பேன். இன்ஷால்லா எல்லாமே பாருங்கள். எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறையா டிசைன் இருக்குது. எத்தனை பீஸ் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.